Hi friends and families, welcome back to our channel Nalan Kaivinai. இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு, 10 காஞ்ச மிளகா இதையும் சேர்த்து நல்லா ஒரு அரோமா வர வரைக்கும் வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. நான் சொல்கிற அளவு எல்லாமே வந்து 1/4 கிலோ நாட்டுக்கோழிக்கு தான். இது நாலும் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அடுப்பில் வந்து ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சீரகம், 5 சின்ன வெங்காயம், தாளிக்கிறதுக்கு சும்மா வந்து பேருக்கு ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற நாட்டுக்கோழியை உள்ளே சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி உள்ளே சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க. கோழியிலேருந்து தண்ணி பிரிஞ்சு நல்லா வற்றி வர்ற வரைக்குமே எண்ணெயில் வதக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை குக்கர் மூடிட்டு ஒரு 7-8 விசில் விட்டுக்கோங்க. நாட்டுக்கோழி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பாருங்கள், சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இதை சர்வ் பண்ணுங்கள். இட்லி தோசை கூடலாம் அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். ரைஸ் கூடயுமே செம்மையாக இருக்கும். எல்லா ஃபெஸ்டிவல் டைமிங்லேயும் இதுதான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.